இவரும் வந்து இவங்க அப்பாவை பார்த்து தான் வந்து வர்றாரு. அப்பா எங்கே எப்படி பேசுகிறார், என்ன பேசுகிறாரு அப்படின்னு இவர் வர்றார். ஆனால் அப்பா இந்த அளவுக்கு வளர்ந்த பிறகு தான் பேசினார் அப்படின்னு அவருக்கு தெரியாது. அப்பா சொன்னால் ஓகே இந்த படத்தில் கொடுத்துருவாங்க வாய்ப்பு, அப்பா பேர் சொன்னால் அந்த கதவு திறந்துடும். இவங்களுக்கு இந்த ஈஸியாக இருக்கிறனால என்ன பேசுகிறது எப்படி பேசுறதுன்னு தெரியல. காதலுக்கு மரியாதை படம் வரைக்கும் அவர் பேட்டியே தரமாட்டார். அவர் சார்பாக அவங்க அப்பா தான் பேசுவார். அவருக்கு ஆரம்பத்தில் 4 படத்தில் நடிக்கவே வரல. சிம்ரானை முத்தம் கொடுக்க 10 டேக் வாங்குறாரு. அதேமாதிரி விஜய் சேதுபதி பையன் அப்படின்னு ஒரு கிரெடிட் கார்டில் நீங்கள் முதல் படத்தில் வந்தீங்க. ரெண்டாவது படத்தில் நீங்கள் நிற்கணும். சூர்யாவாக நீந்தால் தான் உங்களை ஏற்றுக்குவாங்க. விஜய் சேதுபதி பேர் வச்சு நீங்கள் ஒன்றும் மங்களம் பாட முடியாது. எஸ்டிஆர் வந்து அப்பா மூலம் வந்தாச்சு சின்ன வயசுலேருந்து. இப்போ நிற்கிறாருன்னா சிலம்பரசன் தனியாக அவருக்குன்னு ஒரு ஆடியன்ஸ் உருவாக்கிட்டார்லே, அதுதான்.
எல்லோ பெஞ்ச் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு சினிமா பத்திரிகையாளர் சபிதா ஜோசப் அவர்கள் இணைந்திருக்கிறார். சினிமா பற்றி பல சுவாரஸ்யமான தகவல்களை அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், சமீபத்தில் விஜய் சேதுபதி அவர்களோட பையன் நடித்த ஒரு ஃபீனிக்ஸ் அப்படின்ற ஒரு ட்ரெய்லர் வந்து, அதுக்கு விஜய் சேதுபதி அவர்கள் வர்றாரு. இது நம்ம யதார்த்தமாக பார்க்க வேண்டிய விஷயம்.
ஆமாம் ஆமாம்
பையனோட படம் ரிலீஸு, அப்பா வர்றாரு.
ஆமாம்.
ஆனால் அதற்கு முன்னாடி இந்த மூவி அனௌன்ஸ் பண்ணப்ப சூர்யா அவர்கள் பேசின, சூர்யா விஜய் சேதுபதி அவர்கள் பேசின ஒரு விஷயம் தான் இப்போ சோசியல் மீடியாவில் பயங்கர ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. அப்பா வேற, நான் வேற, அதனால தான் பார்த்தீங்கன்னா சூர்யா அப்படின்ற என் நேம் மட்டும் போட்டிருக்காங்க, சூர்யா விஜய் சேதுபதினு போடலை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அவங்களோட விஜய் சேதுபதியோட பையன் அப்படின்ற அடையாளத்தோட மறுபடியும் வெளியில் வர்றது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அதுதான் கான்ட்ரவர்சியாக போகுது. முன்னாடி அவர் அதை பேசியிருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை இல்லை, அவங்க ஏன்னா ஒரு இளங்கன்று பயம் மரியாதைங்கிற மாதிரி அதுதான் சார். அது வந்து வீட்டில் வந்து இவர் அவரே வந்து கொஞ்சம் ஆரம்பத்தில் கொஞ்சம் நல்லா கொஞ்சம் போல்டாக பேசக்கூடிய விஜய் சேதுபதி அவரே அவங்க அப்பா பற்றி சொல்லும்போது அவர் தான் எனக்கு வில்லன், அவர் தான் எனக்கு ஹீரோ அப்படிம்பா. ஏன்னா அவரை பார்த்து தான் நான் வந்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இதே மாதிரி தான் இவரும் வந்து இவங்க அப்பாவை பார்த்து தான் வந்து வர்றாரு. அப்பா எங்கே எப்படி பேசுகிறார், என்ன பேசுகிறாரு அப்படின்னு இவர் வர்றாரு. ஆனால் அப்பா இந்த அளவுக்கு வளர்ந்த பிறகு தான் பேசினார் அப்படின்னு அவருக்கு தெரியாது. வளர்கிற காலகட்டத்தில் ஒரு 250 ரூபா வாங்கிட்டு முதல் இதில் பண்ணுறாரு. உங்களுக்கு புதுப்பேட்டையில் ஒரு கூட்டத்தில் வர்றாரு. லீ படத்தில் ஒரு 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 ஒருத்தர் வர்றாரு.
அந்த ஃபுட்பால் இதில் ஒரு
வெண்ணிலா கபடி குழு அதே மாதிரி அந்த ஒரு கபடியில் ஒருத்தர் வர்றாரு.
ஆப்போனன்ட் டீமில் ஒரு
ஏன்னா அப்போல்லாம் ஒரு கொடுத்த ஒரு சம்பளம் ஒரு 250 ரூபா 300 ரூபா அதை வாங்கிட்டு சில இடங்களில் 100 ரூபா கூட வாங்கி பண்ணியிருக்கேன்னு சொல்லியிருக்காரு அவர். ஏறக்குறைய அவங்க நான் இருந்த தெருவில் தான் இருந்தார் ஆரம்பத்தில் இருந்திருக்கு.
ஓ ஓகே
அதுக்கு பிறகு அவர் ஸ்கூல் படிக்க போக காலகட்டம், அதுக்கு பிறகு மாறிட்டாங்க, வேறு எடுத்து போயிட்டாங்க. அதனால் அவர் வந்து அவர் வந்து ஆரம்பத்தில் வந்து இத்தனை காலம் 200 ரூபா 300 ரூபாய்க்கு வாங்கி நடித்து அதுக்கு பிறகு 8 கோடி, இப்போ 1 கோடி, 2 கோடி, 8 கோடி, 20 கோடின்னு இப்போ வந்திருக்கார். இப்போ பேசுகிற பேச்சு சன் வந்து அப்பா இப்படி தான் போல் இருக்கு. இப்போ அப்பாவுடைய ஒரு ஸ்பீச் கேட்டுட்டு சரி நாமளும் இப்படி பேசுவோம், அப்படி தான் பேசணும் போல் இருக்கு நடிகர்கள் அப்படின்னு நினச்சி தான் அவர் பேசியிருக்காரு. இதை வந்து நம்ம பெருசாக எடுத்துக்க தேவையில்லை. ஏன்னா அப்பா தானே ரோல் மாடல் அவருக்கு. அதனால் அப்பா இப்போ என்ன பேசியிருக்காரு அதான் இந்த மாதிரி பேசலாமே. ஆனால் அப்பா அன்னைக்கு கஷ்டப்பட தெரிஞ்சிருக்காது, அவருக்கு வாய்ப்பு இல்லை. இவரும் சொல்லியிருக்க மாட்டார், நான் இப்படி வந்தேன்ப்பா, கஷ்டப்பட்டேன்ப்பா, இது பண்ணேன்ப்பா, இப்படியெல்லாம் சில பேர் அவமானப்படுத்தப்பட்டேன், இதெல்லாம் சொல்லியிருக்க மாட்டாங்க.
அவர் நிறைய இன்டர்வியூலேயே சொல்லியிருக்காரு சார்.
இன்டர்வியூ இவங்க படிக்கணும்ல சார். அதாவது பக்கத்தில் உட்கார வச்சு பேசுகிறதுங்கிறது வேறு. உங்களுக்கு சிவகுமார் வந்து அவருக்கு பக்கத்தில் உட்கார வச்சு பேசணும். இன்றைக்கி சூர்யா சொல்லுவார், சிவகுமார் சார் தான் உங்களுக்கு ரோல் மாடல். ஐயோ வேண்டாங்க, எங்கள் அப்பா தான் சார் எனக்கு எதிரி அப்படிம்பார். ஏன்னா அப்பா அவரை மைண்டில் வச்சுட்டு என்னொரு எண்ணம் அப்படி பார்க்குறாங்க, இல்லை நான் வேறு மாதிரிங்கிறது வரணும், அப்படி அடையாளப்படுத்தணும்னு தான் நினச்சி இது பண்ணேன் அப்படின்னு சொல்லுவார் அந்த சூர்யா. இந்த சூர்யா வந்து அவங்க அப்பாவை பார்த்துருக்காரு. அந்த அப்பா எப்படி பேசுவார், எப்படி அப்படி மேனரிசம் என்ன, எப்படி வார்த்தைகளை விடுவார் அப்படிங்கிறத பார்த்து அந்த ஒரு டோனியில் பேசியிருக்கார். ஆனால் இவருக்கு வந்து ஆரம்பத்தில் அவர் கஷ்டப்பட்டதோ, ஆரம்பத்தில் எந்த மாதிரி பணிவாக பேசினார், அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே வந்தார் அப்படிங்கிறது தெரியல. இவருக்கும் அந்த மாதிரி ஒரு உடனே தான் இவருக்கு ஈஸியாக வாய்ப்பு கிடைச்சிருச்சுல. அவர் வந்து ஒவ்வொரு படிக்கட்டாக ஏறி இறங்கி பல ஷார்ட் ஃபிலிம்களை நடித்து தன்னை நிரூபித்த பிறகு தான் ஹீரோக்கான ஒரு படம் வந்து அதுவும் வருமா வராதா அப்படிங்கிற ஒரு போராட்டத்தோடு வருது தென்மேற்கு பருவக்காற்று. அதனால் அவருக்கு அந்த வலியும் வருத்தம் உண்டு. வாரிசுகளுக்கு இருக்காது. சில இடங்களில் வாரிசுகள் வந்து அப்பாவை நல்லா கரெக்டாக பார்த்து, அப்பாவை ஆரம்பத்துலேருந்து இன்னி வரையும் எப்படி இருக்காருன்னு பார்த்து செலக்ட் ஆகிட்டு கொஞ்சம் பீக்கில் வருவாங்க. பார்த்திங்கன்னா இப்போ மம்முட்டியோட பையன் வந்து ஒரு துல்கர் சுல்தான் பார்த்திங்கன்னா டிட்டோ அப்படியே அப்பாவுடைய பார்த்து பழக நான் தெரிஞ்சதுனால அவர் இப்போ மார்க்கெட்டில் நிற்க முடியுது. ஆனால் மோகன்லாலுடைய பையன் அப்படி வர முடியலை. ஏன்னா அவருடைய ஸ்டைல் வேறு. அதே மாதிரி விஜயகாந்துடைய பையன் வரலையே, அவருக்கு நடிப்பே வர மாட்டேங்குது. அவர் வந்து ஒரு மில்லில் இருந்தவர், 4-5 மில்லு வச்சுருந்தார், நல்ல குடும்பத்திலேருந்து வந்தார், பெரிய வசதியான குடும்பத்தில் வந்தார். ஆனாலும் கூட இங்கே கஷ்டப்பட்டார். ஒரு அதுக்கான ஒரு பேஷனாக எடுத்துகிட்டு முயற்சி பண்ணி டான்ஸு கற்றுக்கிட்டு ஃபைட் கற்றுக்கிட்டு அப்படியே தன்னை முயற்சி பண்ணார். ஆனாலும் முடிஞ்சது. இதை வந்து வாரிசுகள் பண்ண மாட்டாங்க சார். அப்பா சொன்னால் ஓகே இந்த படத்தில் கொடுத்துருவாங்க வாய்ப்பு, அப்பா பேர் சொன்னால் அந்த கதவு திறந்துடும். அதுதான் இவங்களுக்கு இந்த ஈஸியாக இருக்கிறனால என்ன பேசுகிறது எப்படி பேசுறதுன்னு தெரியல. அதனால் வந்து அவர் இளங்கன்று பயம் மரியாதைன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி தான் பேசியிருக்கார். ஏன்னா அவங்க அப்பாவும் சொல்லியிருப்பார், பார்த்து ராஜா பேசணும், பார்த்து பேசணும் அப்படின்னு சொல்லியிருப்பார். இது பேசுன்னு சொல்லியிருக்க மாட்டாங்க. சில இடங்களில் வந்து நடிகர் விஜய்க்கு வந்து ஆரம்பத்தில் வந்து காதலுக்கு மரியாதை படம் வரைக்கும் அவர் பேட்டியே தரமாட்டார். அவர் சார்பாக அவங்க அப்பா தான் பேசுவார். நானே 4-5 இப்போ அந்த செந்தூர பாண்டி சமயத்தில் நானும் உட்காந்து, நானும் குங்குமம் ரிப்போர்ட்டரும் உட்காந்து பேசுவோம்.
ஏன் செந்தூர பாண்டியில் ஏன் இவரை நீங்கள் இது பண்ணுறீங்கன்னு சொல்லும்போது சொல்கிறாரு. அதே மாதிரி பேட்டி அவர் தான் பேசுகிறார். ஏன்னா அவருக்கு இன்னும் பக்குவம் வரல, எப்படி பேசணும், என்ன பேசணும், இந்த கதைக்கான கரு என்ன, இவர் எப்படி நடிக்கிறார், அப்படி இப்படிங்கிறதெல்லாம், இதை எப்படி எதை சொல்லணும் எதை சொல்லக்கூடாதுன்னு அவருக்கு தெரியல, இன்னும் கொஞ்சம் பழக்கப்படுத்தணும், அதுக்காக தான் நான் அவருக்கு சார்பாக பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னார். பிறகு காதலுக்கு மரியாதை சக்ஸஸ் ஆனவொடனே அவர் வீட்டுக்கு கூப்பிட்டு எங்ககிட்ட சொன்னார், இனிமேல் விஜய் பேசுவார்ப்பா, நீங்கள் பேசிக்கலாம்ப்பா அப்படின்னார்.
ஸோ அவர் அந்த டைம் எடுத்துக்கிட்டார்.
ஆமாம், இவர் வந்து இந்த டைம் எடுத்து இவர்கிட்ட ஒரு பயிற்சி தரல. அப்பா மகன் சார்பாக இவர் பேசலை, மகனை பேசிட்டோன்னு விட்டார். ஏன்னா இன்றைக்கி வந்து அவர் சோஷியல் மீடியாலாம் பார்க்குறாரு, பையன் ஓரளவு தெளிவாக இருக்கான், பேசுவான் அப்படின்னு அவர் விட்டுட்டார். அதனால் இது ஒரு பெரிய விஷயமாக எடுத்துக்க வேண்டியதில்லை. ஏதோ ஒரு இளங்கன்று பயம் மரியாதை ஒரு துணிச்சலோடு அவர் பேசியிருக்கார், அவ்வளோதான்.
Okay sir. இன்னைக்கு ஒரு கம்பேரிசன் வீடியோ வந்து Twitter தளத்தில் பயங்கரமாக ஃபேமஸ் ஆகிட்டு இருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் இவர் பேசினது சூர்யா விஜய் சேதுபதினு போடலே அப்படின்றது, இன்னொரு பக்கம் பிருத்திவிராஜ் அவர்கள் பேசினது, எங்கள் அப்பா சினிமாலன்றதுனால தான் நான் ஈஸியாக உள்ளே வந்தேன் அப்படின்ற ஒரு விஷயம். அதே மாதிரி விஜய் அவர்கள் பேசின பழைய வீடியோ, போய் அப்பாட்ட பிடிக்குது இது பண்ணணும்னு நினச்சேன், அதை உடனே வந்துட்டேன், நான் ரொம்ப கஷ்டப்படல அப்படின்ற விஷயத்தையும் சொல்கிறார். ஸோ இந்த கம்பேரிசனை நீங்கள் ஏற்றுக்கிறீங்களா சார்?
இவருடைய பையன்
விஜய் சேதுபதி அவர்கள் பையன்
இல்லை, இந்த விஜய் சேதுபதி பையன் எந்த பையன், அதே மாதிரி சிவகுமாருடைய பையங்கிறனால அந்த சூர்யா ஏற்றுக்கிட்டாங்க. அவருக்கு ஆரம்பத்தில் 4 படத்தில் நடிக்கவே வரல. சிம்ரானை முத்தம் கொடுக்க 10 டேக் வாங்குறாரு. நீங்கள் நாங்கன்னா கொடுத்துட்டு போயிடுவோன்னு வச்சுங்க. ஆனால் கேமரா முன்னாடி வரும்போது அதுக்கான ஒரு இது இருக்கு இல்லையா? இதெல்லாம் அவர் கற்றுக்கல. அவங்க அப்பா கூட ஷூட்டிங் போயிருக்காரே தவிர இதெல்லாம் முறையை கற்றுக்கல. ஏதோ ஒரு டண்டப்பில் போயிட்டு வேலைக்கு போயிட்டு இருந்தார். 12,000 ரூபா சம்பளம். பஸ்ஸில் 12Bயில் ஏறி போயிட்டு 12Bயில் தொங்கிட்டு வந்து அப்படி இருந்தவரை வந்து நீங்கள் சினிமாவுக்குள்ளே வரும்போது அந்த மாதிரி மாறும். அவங்க வந்து அதை தொழில் முறையாக கற்றுக்கிட்டாங்கன்னா அதுக்கு பிறகு அது ஒரு 2 படம் வரைக்கும், முதல் ஒரு படம் வரைக்கும் சிவகுமாருடைய மகன் அப்படின்னு பேர் இருக்கும் சார். அது ஈஸியாக இந்த கிரெடிட் கார்டோடு நீங்கள் வந்துடாமல்.
விசிட்டிங் கார்டு மாதிரி
அதேமாதிரி விஜய் சேதுபதி பையன் அப்படின்னு ஒரு கிரெடிட் கார்டில் நீங்கள் முதல் படத்தில் வந்தீங்க. ரெண்டாவது படத்தில் நீங்கள் நிற்கணும். சூர்யாவாக நீந்தால் தான் உங்களை ஏற்றுக்குவாங்க. விஜய் சேதுபதி பேர் வச்சு நீங்கள் ஒன்றும் மங்களம் பாட முடியாது. இதுதான் நிஜம். அதேமாதிரி எஸ்.ஏ. சந்திரசேகருடைய பையன், அவ்வளோதான். முதல் படம் ஊற்றிக்கிச்சு, என்ன படம்னு தெரியல. அப்புறம் தான் அப்பா முடிவு பண்ணுறாரு, செந்தூர பாண்டி படத்தில் வச்சு அவரை மறுபடியும் ஒரு பிஎன்சி கொண்டு போவோம், விஜயகாந்துடைய தம்பின்னு சொன்னோம்னா ஒரு மார்க்கெட் வேல்யூ கிடைக்கும்னு பார்க்குறாரு. அந்த மாதிரி கொண்டு போய் விஜயகாந்துடைய தம்பின்னு இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு. அப்படி அதுக்கு பிறகு அவருக்கான மார்க்கெட் ஏறுது. ரசிகன் தேவாகிவார். அதாவது முதல் படத்தில் அப்பாவுடைய ஒரு பேர் இருக்கும். அதுக்கு பிறகு நீங்கள் வந்து அதே விஜய் வளர்ந்த பிறகு அவரே எஸ்எஸ்சி என்கிட்ட ஒரு முறை சொன்னார். முன்ன வந்து நான் விஜயோடைய அப்பா நான் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது வந்து எஸ்எஸ்சியுடைய பையன் விஜய் அப்படின்னு சொல்லுவாங்க.
என்னோட பையன்.
இப்போ வந்து விஜயோட அப்பா எஸ்எஸ்சின்னு சொல்கிறாங்க. அது எனக்கு பெருமை தான் சார் அப்படின்னார்.
அது ஒரு நீங்கள் வளர வளர அதுதான். முதல் படத்திலே நீங்கள் ஃபஸ்ட் அப்பாவுடைய கிரெடிட், அதுக்கு பிறகு நீங்கள் உங்களை நிரூபிக்கணும். அதனால தான் உங்களுக்கு இப்போ ஒவ்வொருத்தரும் வந்து அப்பா மூலமாக வந்துடுறாங்க ஈஸியாக. எஸ்டிஆர் வந்து அப்பா மூலம் வந்தாச்சு சின்ன வயசுலேருந்து. இப்போ நிற்கிறாருன்னா சிலம்பரசன் தனியாக அவருக்குன்னு ஒரு ஆடியன்ஸ் உருவாக்கிட்டார் இல்லையா, அதுதான். இன்னும் டிஆருடைய பையங்கிறல்ல சிலம்பரசன் வந்தார் இல்லையா, அந்த மாதிரி தான் இவரும் சூர்யா நாளைக்கு வந்தாகணும். இந்த ஒரு படம் மட்டும் விஜய் சேதுபதியின் மகன்.
Okay sir. இப்ப விஜய் சேதுபதியோட பையன் இந்த வார்த்தைய முன்னாடியே பேசிட்டாரு. அப்படி இருக்கும்போது விஜய் சேதுபதி இத கண்டிச்சிருக்கணும் அப்படின்றது தான் பொதுவான ஒரு கருத்தா இருக்கு. ஆமா, இந்த மாரி ஏன்னா முதல் படத்துல நம்ம ஹம்பிள்னஸ காமிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அத செய்யாம விட்டுட்டாரா விஜய் சேதுபதி?
இல்லை வீட்டில் போய் சொல்லியிருப்பார். 4 பேர் மத்தியில் நீங்கள் வந்து இது பண்ண முடியாது, பையனை ஒரு என்கரேஜ் பண்ணணும், டிஸ்கரேஜ் பண்ணக்கூடாது. வீட்டில் கொண்டு போயிட்டு கூட அவர் என்ன பக்குவம் வேறு மாதிரி தான் பேசுவார்கள். இல்லைப்பா ராஜா நீ எல்லாம் பேசுனேன், ஆனால் இப்படி இல்லை, இப்படி பேசுனா நல்லாயிருக்கும், இது வந்து இப்படி போயிடும் இப்படி போயிடும் பார்த்துக்கோ அப்படின்னு கொஞ்சம் புரிய வச்சுருப்பார் வீட்டில் போயிட்டு. ஆனால் சபையில் அதை சொல்ல முடியாது. சபையில் என் பையன் பேசுனது தப்பாக எடுத்துக்காதீங்கன்னு சொல்லவும் முடியாது. உடனே அவனை வந்து நீங்கள் ஒரு டிஸ்கரேஜ் பண்ணுற மாதிரி ஆகிடும். அதனால் வந்து பக்குவமாக சில விஷயங்களை பக்குவமாக வீட்டில் போய் சொல்லிக்கலாம் அப்படின்னு எடுத்துக்குவாங்க. அதனால் உடனே அவர் ஏன் மறுப்பு சொல்லலை அப்படின்னு சொல்லக்கூடாது. அது அது ஒரு சின்ன ஒரு சாதாரண சின்ன விஷயந்தான். ஒரு வளர்கின்ற ஒரு பையன், ஒரு சில சில பசங்க வந்து நல்ல புத்திசாலித்தனமாக இருப்பாங்க, சில பார்த்தீங்கன்னா பயங்கர மக்கா இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு புத்திசாலி பையன் தடால் தடால்னு சில வார்த்தைகள் வந்துடும். மக்கங்கள் வந்து ரொம்ப ஸ்லோவாக ஏதோ பேசிகிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி இல்லை, அதுதான் ஒரு இது.
இன்னொரு கம்பேரிசன் கூட பார்க்க முடிஞ்சது. இந்த படத்தோட ட்ரெய்லர் வந்துருச்சு. ட்ரெய்லர் இவரோட நடிப்பு இப்படி தான் இருக்குன்றத ஓரளவுக்கு அனலைஸ் பண்ண முடியுது. இந்த கம்பேரிசன் எப்படி இருந்துச்சுன்னா, ஒரு பக்கம் வந்து இவரோட ஃபோட்டோ வச்சு, இந்த பக்கம் ஒரு 8 நடிகர்களோட ஃபோட்டோ வச்சிருக்காங்க. மேல வந்து விஜய், சூர்யா, கார்த்திக் இவங்களோட ஃபோட்டோ வச்சு, கீழ வந்து சிபிராஜ், சாந்தனு, கௌதம் கார்த்திக் இவங்களோட ஃபோட்டோ வச்சு, இவர் இதுல தான் வருவாருன்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் சொல்றாங்க. நீங்க ட்ரெய்லர் பார்த்திருப்பீங்க சார். ட்ரெய்லர் உங்களுக்கு பிடிச்சிச்சா? இவர் இதுல எந்த கேட்டகரியில வருவாருன்னு நீங்க எதிர்பார்க்குறீங்க?
இல்லை, இவர் அவருடைய பெரும்பாலும் அப்பாவுடைய நடிப்பை நிறைய பார்த்துட்டு வர்றாரு. அந்த வகையில் வந்து உங்களுக்கு முதல் படத்துடைய சக்ஸஸ் எப்படின்னு பார்த்து இது பண்ணுவார். ரெண்டாவது அப்பா கிட்ட ஒரு கைட்னஸ் கேட்பார். ரெண்டாவது சுமாராக இருக்குது அப்படின்னா ரெண்டு அப்பா கிட்ட கைட்னஸ் கேட்பார். ஏன்னா சில பேர் வந்து உங்களுக்கு விஜய், அஜித் இவங்க எல்லாமே, அஜித்துக்கு யாருமே கிடையாது, அவராக இது பண்ணார். விஜய் அவருக்கு அவங்க அப்பா செலக்ட் பண்ண கதாபாத்திரம் அந்த டைரக்டர் சொன்னதை இதை வச்சுக்கிட்டு இருந்தார். சில பேர் டைரக்டருடைய ஹீரோவாக மாறிடுவாங்க. டைரக்டர் என்ன சொல்கிறாரோ அப்படியே பண்ணாலே இப்போ அதில் 50% பண்ணால் போகிறோம் அப்படின்னு. சில பேர் வந்து ஒரு நான் ஹீரோவுடைய இவருடைய பையன் சாந்தனு பாக்கியராஜுடைய பையன் அப்படின்னு, ஆனால் அவரே ஒன்றும் பண்ண முடியல. இவர் என்னென்னமோ முட்டி போட்டு பார்த்தார். பாக்கியராஜ் ஒரு திரைக்கதை மன்னர், அவரே வந்து அவர் பையனை வந்து கொண்டு வர முடியலை. அதே பாரதி ராஜா களிமண்ணை கூட இது பண்ணக்கூடியவர். அவர் பையனை ஒன்றும் பண்ண முடியலையே. பையனுக்கு என்ன டேலண்ட் இருக்குது, அவன் எப்படி வெளிப்படுவான் அப்படிங்கிறது ரெண்டாவது மூணாவது படத்தில் தான் தெரியும். முதல் படத்தில் வந்து எல்லோரும் கொஞ்சம் அண்ணாந்து பார்க்குற மாதிரி ஓகே அவருடைய பையன் நடிச்சிருக்கான், எப்படி இருக்குன்னு பார்ப்போம் அப்படிம்பாங்க. நாம் அப்படி தான் இவங்களை எடுத்துக்கணும். நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த கேட்டகரியில் ஒன்றும் மேலே இருப்பாங்களா அல்லது கீழே அடுத்த கேட்டகரியில் இருப்பாங்களான்னு ரெண்டாவது படம் சமயத்தில் தான் தெரியும். முதல் படத்தில் எப்படி நான் நடிப்பு தெரிஞ்சும், ரெண்டாவது படத்தில் இவங்க எப்படி மூவ் பண்ணுறாங்க, எப்படி அந்த கதாபாத்திரத்தை தனக்குள்ளே கொண்டு வராங்க பொறுத்து தான் அது.
ஓகே சார், பையனை பற்றி பேசிட்டோம், அப்பாவை பற்றி பேசாமல் இருக்க முடியாது. விஜய் சேதுபதி அவர்களோட 50வது படமாக ரிலீஸ் ஆகிருக்கு maharaja. நல்ல விமர்சனங்கள் கிடச்சிக்கிட்டு இருக்கு. ஸோ அப்படி பார்க்கும்போது தமிழ் சினிமாவில் நிறையா 50வது படங்கள், அதாவது ஹீரோகளுக்கான 50வது படங்கள் பெருசாக பேசப்படல. இவருக்கு இந்த மாதிரி ஒரு படம் கிடச்சிக்கிட்டு இருக்கு. ரொம்ப ஒரு கேப்புக்கு அப்புறம் ஒரு மிகப்பெரிய வெற்றியை பார்க்குறாரு விஜய் சேதுபதி. நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அவருடைய ஆரம்பத்துலேருந்து உங்களுக்கு கதை நல்லா சூஸ் பண்ணுவார். தனக்கான ஒரு இதை வந்து எப்படி நடிக்கணும் அப்படிங்கிறது உட்பட உங்களுக்கு இதுலேருந்து வந்ததுனால உங்களுக்கு கூத்துப்பட்டறையிலே வந்து அவர் நடிப்பு கற்றுக்கல, ஆனாலும் அங்கே பார்த்துக்கிட்டு இருந்தார். ஒரு கடைக்காலராக இருந்தார். ஷார்ட் ஃபிலிமு, நடுவில் சில பக்கங்களை காணோம், அது பிறகு பீஸா, இவங்கெல்லாம் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு இதோடு வந்தவங்க, சிந்தனையோடு. இப்போ இவங்களோடு பயணிக்கும் போது நீங்கள் ஆரம்பத்திலே உங்களுக்கு வந்து சில விஷயங்கள் தெரிஞ்சிடும். ஒரு மக்கு டைரக்டரோடு நீங்கள் வந்தீங்கன்னா உங்களை வந்து நீங்கள் இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு ஒன்றும் தெரியாமல் இருக்கும். இவ கொஞ்சம் விஷயம் உள்ள டைரக்டரோடு பழகி பேசி ஆண்டவன் கட்டளை இந்த படங்கள்லாம் பாருங்கள், உங்களுக்கு ஒவ்வொரு படமும் ஒரு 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 ஜானலில் வச்சுருப்பார். ஒவ்வொரு படத்தில் தனக்கான ஃபேஸ் அப்படியே வெளிப்படுத்தியிருப்பார். அதனால் உங்களுக்கு ஆரம்பத்துலேருந்து இவர் வந்து அந்த மாதிரி ஒரு கதைக்கும் சரி கதாபாத்திரத்துக்கும் ஒரு கொஞ்சம் கவனம் செலுத்தி கவனம் செலுத்தி கொஞ்சம் அப்படியே வளர்த்துட்டு வந்ததுனால இன்றைக்கி 50வது படம் அவருக்கு பேசக்கூடிய ஒரு நல்ல படமாக அமைஞ்சிருக்கு. 96 வந்து ஒரு லவர் பாய், அத்தனைக்கு இவர் வந்து அவருடைய சைஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 30-40 வயசு ஒரு பையன் எப்படி லவ் அப்படிங்கிற மாதிரி தோணும். அதை வந்து ஒரு அழகாக வந்து ஸ்க்ரீன் ப்ளே பண்ணதுனால இவர் தப்பிச்சார், திரிஷா தப்பிச்சாங்க. அதுவே கொஞ்சம் மாறி இருந்தால் உங்களுக்கு சொதப்பி போயிருக்கும். கடைசி வரைக்கும் அவர் இந்த கை டச் பண்ணியிருக்க மாட்டார், பிடிச்சிருக்க மாட்டார். ப்ரெஸ் மீட்டில் எங்களுக்கு அந்த சக்ஸஸ் மீட்டில் பேசும்போது, சார் அங்கே தான் தொடலை சார், எங்கேயாவது ஒரு கட்டி பிடிச்சி காட்டுங்க சார்ன்னு சொன்னோம் நாங்கள். சரி அவ்வளோதானேங்க அப்படின்னு வாங்க திரிஷாவை வந்து அந்த ஸ்டேஜில் வந்து கட்டி பிடிச்சார். அதுதான் அது வந்து அவர் சில ஹீரோக்கள் வந்து என்ன சார் லவ் சீனு இல்லை, கட்டி பிடிக்கிற லிஃப்ட் லாக் ஒன்றுமே இல்லையா சார் அப்படின்னு அவங்களே சில பேர் சொல்லிடுவாங்க. அதை வந்து வந்திருந்தால் படம் சொதப்பிருக்கும். இவருக்கு வந்து அந்த கதை மேலே இருக்கிற அந்த நம்பிக்கையில் டைரக்டர் சொல்கிறது அப்படியே கேட்டார். புது டைரக்டர் தான், ஆனாலும் அவர் சொன்ன அந்த ஸ்க்ரீன் பிளே அவர் பிடிச்சது, அதனால் இது பண்ணார், சக்ஸஸ்ஃபுல். அதனால தான் உங்களுக்கு ஸ்க்ரீன் பிளே அந்த இதிலெல்லாம் வந்து தன்னை வந்து ஒரு ஒரு சில இடங்களை சில பேருக்கு அந்த டிஸ்கஷன்லாம் உட்காருவாங்க, சில பேருக்கு அந்த ஸ்டோரி நாலேஜெல்லாம் இருக்கும், சில பேருக்கு அந்த ஸ்டோரி நாலேஜெல்லாம் இருக்காது. ஏதோ சொன்னார், அப்படின்னு சொன்னதை கேட்டு போவோம், நடிச்சிட்டு போவோம் அப்படின்னு போயிடுவாங்க. இவங்க வந்து கொஞ்சம் ஒவ்வொன்றா கவனித்து பேசுவாங்க. எப்போவுமே அவருடைய நான் பல தடவை பேட்டி எடுத்திருக்கேன். சில நேரங்களில் சொல்லுவார், சார் நான் சொன்னதே அப்படியே போட்டுருங்க, மிகைப்படுத்த வேண்டாம் அப்படின்னு, கூட்டி அதாவது மானை தேனெல்லாம் சேர்த்துறாதீங்க அப்படிம்பார். சில இடங்களில் நாங்கள் 1-2 வார்த்தையை சொல்லுவோம். ஒரே ஒரு வார்த்தையில் சொன்னார்னா அதை ஒரு வார்த்தை ஒற்றையாக வைக்கும்போது நல்லா இருக்காதுன்னு 2 வார்த்தை சேர்த்துருவோம். இப்படி சேர்த்துட்டிங்க சார், கொஞ்சம் பார்த்து ஓகே ஓகே சார் மாற்றிக்கிறேன் இனிமே அப்படிம்பேன். கேள்வி பதில் ஒரு 20 வாரம் பண்ணேன் குமுதத்தில், 25 வாரம் கேள்வி பதில் சமயத்தில் அப்படி சொல்லியிருப்பார் வந்து ஒவ்வொரு வாரம் போய் பேசும்போது. அதனால் அவருக்கு அந்த அந்த தன்னை பற்றிய ஒரு ஒரு புரிதல் இருக்குது, எந்த மாதிரி தன்னை வெளிப்படுத்தினா நல்லா இருக்கும்னு நினைக்கிறார். அதே மாதிரி அவர் தன்னை ஒரு இந்த மாதிரி ஆள் அப்படின்னு காட்டிக்கவே இல்லை. Action hero, romantic hero, comedy hero, only நான் ஒரு நடிகன், நான் நீங்கள் எந்த மாதிரி நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி நான் வெளிப்படுத்துவேன் அப்படிங்கிறது.
Comedy hero எல்லாமே பண்றாரு.
அதனால தான் உங்களுக்கு வந்து அவர் இந்த தாக்கு பிடிச்சிட்டு வர முடிஞ்சது. இல்லாட்டி உங்களை என்றைக்கும் காணாமல் போயிடுவாங்க.
ஓகே சார், எங்களுக்காக நிறைய தகவல்கள் ஷேர் பண்ணீங்க. மிக்க நன்றி சார்.
மிக்க நன்றி.